முட்டை வறுவல் ஒரு வாட்டி நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம்னு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்கும். அதை விட வெள்ளை சாதத்தில் இந்த முட்டை தொக்கு போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். நல்லா ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச முட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறப்போ பொறுமையாக சேர்த்துக்கோங்க, உடஞ்சிரும். இப்போ கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா இந்த மசாலாவோட பெரட்டி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான முட்டை வறுவல் ரெடி.